வணக்கம், நான் உங்கள் சிஏ மணியன் கோபி. இது உங்கள் positivepolitics. So நேற்று ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அதாவது நம்ம Rangaraj Pandey அவர்களும் Aloor Shanavas அவர்களும் ஒரு இன்டர்வியூ Waqf Amendment பற்றி. ஸோ எதிர்ச்சியாக நானும் நேற்று தான் வந்து Waqf Amendment ஆக்ட் பற்றின ஒரு டீட்டெயில்டு கேஸ் ஸ்டடி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு கூட நம்ம அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். நான் அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ஸோ கம்ப்ளீட்டாக நான் ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் படித்து, அதாவது Waqf 1995 act, 2013 amendment, 2025 amendment, அதுக்கப்புறம் சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு 1000 பக்கத்துக்கு உண்டான ஜேபிசி ரிப்போர்ட்டு. ஸோ இது எல்லாமே படிச்சீங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் ஸ்கிம் பண்ணி எல்லா முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா கவர் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் டீட்டெயில்டாக படித்து முடிச்சு நான் ஒரு கேஸ் ஸ்டடி ரெடி பண்ணி முடிக்கும் போது இந்த இன்டர்வியூ பார்க்க நேர்ந்துச்சு. அப்போ அதில் நான் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிருச்சே, இவ்வளோ ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூ ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தேன் அப்படி. ஆனால் ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் வந்து அதில் மிஸ் ஆயிருந்துச்சு. நான் அதில் ஒரு முக்கியமாக ஒரு நாலே நாலு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ என்ன பேச போகிறேன், என்ன நான் கவர் பண்ணுறேன், எதை பாயிண்ட்ஸ்லாம் நான் விட்டு போன பாயிண்ட்ஸ், அந்த இன்டர்வியூ என்ன விட்டு போன பாயிண்ட்ஸ்ங்கிறத அந்த இன்டர்வியூவில் உள்ள வீடியோவை ப்ளே பண்ணிட்டு அதில் என்ன பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்கணும், பண்ணியிருந்தா இன்னும் என்ன பெட்டராக இருந்திருக்குங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு Disclaimer கொடுத்துட்றேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து என்ன சொல்றதுன்னா அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் தானே ஒழிய இது யாரையும் வந்து சிறுமைப்படுத்துறதுக்கோ இல்லாட்டி தப்பு கண்டுபிடிக்கிறதுலாம் கிடையாது. வேல்யூ ஆட் பண்ணுறோம் அவ்வளோதான். அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு Rangaraj Pandey அவர்கள் மேலே ஒரு பயங்கரமான மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. ஏன்னா அவங்களாம் வந்து பயங்கர சீனியர்ஸ். நான் அரசியல்லாம் இப்போதான் நான் ஃபாலோவே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ தப்பா எடுத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். மோரோவர் என்னோட அபிப்பிராயப்படி he is the best journalist in Tamil Nadu right now comparatively. So அவர் இன்னும் ஒரு சில விஷயங்கள் பெட்டரா பண்ணலாமா என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே அவரே ஒத்துப்பா அப்படி. ஆனால் இப்போ நம்ம சுற்றி பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரியான போல்டான கேள்விகள், போல்டான இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் ஆளே இல்லை. ஸோ அந்த விதத்தில் வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இதுவுமே கூட இப்போ இந்த விட்டு போன பாயிண்ட்ஸ் எல்லாமே கூட நான் வந்து அவரை குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் அவ்வளோ பிஸியாக இருப்பா அப்படி, அவரும் அவ்வளோ வேலைகள் பார்க்குறாரு. அப்புறம் he is not a technical person, is journalist. So அவரோட டீம் தான் என்ன பண்ணியிருக்கணும்னு சொன்னால் இந்த பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கணும். ஸோ இது வந்து இது ஒரு அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் டைம் எடுத்து பொறுமையாக பண்ணுறேன். இந்த இன்டர்வியூ அவர் எப்போ எடுத்திருப்பாருன்னு எனக்கு தெரியல. நேற்று எடுத்திருக்கலாம், இல்லை நேற்று எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை, முன்னாடி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று டெலிகாஸ்டே பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்ட் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே இது ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அதனால இது வந்து யாரோடைய குறைகளையும் பாயிண்ட் பண்ணக்கூடிய வீடியோ கிடையாது. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். சரி, என்னென்ன பாயிண்ட்ஸ் நான் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ண போறேன்றதை சொல்கிறேன். இந்த வீடியோவில் பொதுவாக நம்ம வந்து 4 பாயிண்ட் பற்றி பேச போகிறோம். இந்த இன்டர்வியூவில் 4 ஆர்குமெண்ட்ஸ் நடந்துச்சு. அந்த ஆர்குமெண்ட்ஸுக்கு வந்து ரெண்டு பேரும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆர்கியூ பண்ணுறாங்க. அதில் முக்கியமான லீகல் பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து அதுக்கு மென்ஷன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, நோ Dissent அக்செப்டட். அதாவது இவர் ஆரம்பிக்கும் போது என்ன பண்றாருன்னா, நான் ஒன்று ஒன்றாவே கூட வந்துடுறேன். நான் ஃபர்ஸ்ட் பேசிக்காக டைட்டில் மட்டும் சொல்லிடுறேன், நோ Dissent அக்செப்டட். செகண்ட் வந்து வக்ஃப் யூசேஜ் வந்து ரிமூவ் பண்ணதுனால மாஸ்க்லாம் நிறைய எடுத்துருவாங்க, அப்படி கவர்மெண்ட் எடுத்துப்பாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. மூணாவது, ட்ரிபியூனல் வந்து ஃபைனல் அத்தாரிட்டி கிடையாது, அதுக்கு மேலே அவங்களுக்குலாம் வந்து முன்னாடியே லீகல் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அப்படி. நாலாவது வந்து 2 உமன் மெம்பர்ஸ் இருக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. இந்த 4 பாயிண்ட்ஸ், இந்த நாலுமே என்ன பண்றேன்னா டைம் ஸ்டாம்ப் கொடுத்துட்றேன். ஸோ that உங்களுக்கு இது எந்த பாயிண்ட் போகணுமோ ஸ்ட்ரெயிட்டாக அதுக்கு போய்க்கலாம். ஒருவேளை நான் ஃபாஸ்ட்டாக பேசுறேன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஸ்லோ பண்ணி வீடியோ பாருங்க, நான் ஸ்லோவாக பேசுறேன்னு நினைச்சீங்கன்னா ஃபாஸ்ட் பண்ணி வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல்ல இந்த வீடியோ பார்த்துடலாம். நோ டிசென்ட் அக்செப்டட்ல நான் என்ன மீன் பண்ணுறேங்கிறத.
தாவேக்கால வந்து திரு புஸ்ஸி ஆனந்த்கிட்ட கேட்ட மாதிரி, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, எல்லாத்துக்குமே நீங்கள் ஆமான்னு சொல்கிறீங்க, அப்போ என்னதான் பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்னா, கருத்து கேட்டாங்க, கருத்து ஏற்கப்பட்டதா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. எந்த கருத்தும் ஏற்கப்படவில்லை. அதாவது அந்த கூட்டுக்குழுவில் வைக்கப்பட்ட கருத்துக்கள் கூட எதிர்க்கட்சிகள் சொன்ன கருத்துக்களை ஏற்கலை. இந்தியா முழுவதும் பயணித்தாங்க. சென்னையில் மிகப்பெரிய அளவுக்கு மீட்டிங் நடந்துச்சு, கலந்தாய்வு நடந்துச்சு. வக்ஃப் வாரியத்தின் சார்பாகவும் கொடுத்தோம், எல்லா கட்சிகளின் சார்பாக கொடுத்தோம்.
பெரும் கூட்டம் வந்தது.
எந்த கருத்தும் ஏற்கப்படலை. ஆனால் எந்த கருத்து ஏற்கப்பட்டிருக்குன்னா, பாஜக தரப்பினர் கொடுத்த கருத்துக்கள். அதாவது ஏற்கனவே அவங்க ஒரு டிராஃப்ட் பண்ணிட்டாங்க, அதுதான் பிஜேபியின் கருத்து. அந்த கருத்து ஏற்கனவே அங்கே வந்துருச்சு. அது போக இவங்க நாடு முழுவதும் பயணிச்சதுல பிஜேபி சார்ந்தவர்கள் கொடுத்த கருத்துக்கள்லாம் ஏற்கப்பட்டு திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு.
அதை நான் புரிஞ்சுக்கிறேன். நம்ம வந்து ஒரு ஆளுங்கட்சி எப்பயுமே அப்படி தான் ட்ரை பண்ணுறாங்க. அது எல்லா கட்சியும் அப்படி தான் பண்ணியிருக்கு. முன்னாடி காங்கிரஸ், இப்போ பிஜேபி அப்படி தான் பண்ணாங்க. ஸோ பிஜேபி வந்து இல்லை ஜனநாயகபூர்வமாக செஞ்சாங்கிற இடத்துக்கு நான் வரல. ஸோ அவங்க கொண்டு வந்தாங்க.
ஸோ இந்த வீடியோவில் வந்து அவர் முதல்ல என்ன சொல்றாருன்னா, எந்த கருத்தும் ஏற்கப்படலை அப்படிங்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பயங்கரமான ஃப்ளா. ஏன்னா அவ்வளோ கருத்துக்கள் வந்து ஏற்கப்பட்டிருக்கு, அதை வந்து அவர் சொல்லலை. அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, Rangaraj Pandey என்ன சொன்னார்னா, சரி ஆமா இதனால புரிஞ்சுக்க முடியுது, பிஜேபி வந்து அவங்க சார்பாக நடந்துப்பாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க சார்பாக நடந்திருப்பாங்க, இது ஜனநாயகபூர்வமாக நடந்துச்சுன்னா சொல்ல வரலங்கிறது, இந்த ஜனநாயகபூர்வமாக நடக்கலைன்ற சொல்ல வர்றேன்னு சொல்றது வந்து ஓகே, ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கலாம். ஆனால் எந்த கருத்துமே ஏற்கப்படலைன்னு சொல்றது வந்து அப்போ அவங்க ஜேபிசி ரிப்போர்ட்டே ஒழுங்காக எடுத்து படிக்கலன்னு அர்த்தம். ஸோ அந்த ஜேபிசியில் பார்த்தீங்கன்னா 1000 பக்கம் ரிப்போர்ட், அதில் வந்து அந்த மெம்பர்ஸ் மட்டும் 32 மெம்பர்ஸ், அப்புறம் ஏகப்பட்ட செக்ரட்டரிஸ்லேருந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஏகப்பட்ட பேர் அந்த கமிட்டியில் வந்து அந்த பங்கேற்கிறாங்க. 38 மீட்டிங் நடந்திருக்கு, 128 மணி நேரம் டிஸ்கஷன் நடந்திருக்கு. ஸோ எதுவுமே ஏற்காம 128 மணி நேரம் டிஸ்கஷன் எப்படி நடக்கும்? ஸோ அது என்னதான் நடந்திருக்குங்கிறத மினிட்ஸ் வேறையே கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த 128 ஹவர்ஸ் மீட்டிங்கோடைய எவ்ரி பர்டிகுலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. என்னைக்கு நடந்துச்சு மீட்டிங், எப்போ நடந்தது, எவ்வளோ நேரம் நடந்தது, யாரெல்லாம் பங்கேற்றாங்க, அதில் யாரெல்லாம் என்னென்ன பேசினாங்க, இதுல ஒரு ஒரு மெம்பருமே வந்து ஒரு ரிட்டன் சப்மிஷன் கொடுத்துருக்காங்க பெருசா. ஒரு ஒருத்தரும் வந்து 10 பக்கம் 20 பக்கம்னு சொல்லிட்டு மொத்தம் அதுவே 400 300 400 பக்கத்துக்கு வந்து இவங்களோட கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஏதாவது என்னெல்லாம் எனக்கு வந்து இப்போ ஆட்சேபனைன்னு கொடுக்குறாங்க. அதுக்கு கமிட்டி ரிப்ளை கொடுக்குது, இந்த பாயிண்ட் நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அதுக்கு வந்து இந்த பதில் இட்ஸ் இது ஏத்துக்கிறோம், இதை மாத்திக்கலாம், பெரும்பாலான பேர் இதை சொன்னதுனால ஏத்துக்கிறேன். இந்த மாதிரி அவ்வளோ வாக்குவாதங்கள் நடந்திருக்கு, அவ்வளோ டிஸ்கஷன் நடந்துச்சு. அது எதுவுமே வந்து என்ன பண்ணலன்னா இவர் போற போக்கில் எதுவுமே ஏத்துக்கப்படல அப்படிங்கிறாரு. அதை நான் வந்து தவிர்த்திருக்கணும்னு அதில் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இந்த வீடியோல பேச போற 4 பாயிண்ட்ஸுமே அக்செப்ட் பண்ண பாயிண்ட்ஸ் இதில் வரப்போகுது, அதனால அது ஒன்று. நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்றேன். இது முதல்ல எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொன்னா, இந்த ஆக்டே வந்து வக்ஃப் ஆக்டுக்கு பதிலாக உமீத் ஆக்ட்னு கொண்டு வரணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. ஏன்னா அந்த உமீதுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா unified management, unified Waqf management, அப்புறம் எம்பவர்மெண்ட், என்ஃபோர்ஸ்மெண்ட், டெவலப்மெண்ட், இதெல்லாம் தான் வந்து நம்மளுடைய நோக்கம் டெவலப் பண்றது. இந்த நோக்கத்தை வந்து நம்ம இந்த பில்லிலேயே நம்ம பேரா கொடுத்துட்டோம்னு சொன்னா பர்பஸ் வந்து தெளிவா புரியுங்கிறது தான் இவங்களோட நோக்கமா இருந்திருக்கு. ஆனா அந்த ரிப்ளைல எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் யுனானிமஸா எல்லாருமே ஆல்மோஸ்ட் பேரை மாற்ற வேண்டாம் தேவையில்லாம, ஏன்னா இவங்க வந்து ரொம்ப காலங்காலமா வக்ஃபுங்கிற பேரை பயன்படுத்திட்டு இருக்காங்க, நீங்க பேரை மாத்துறதுனால பர்பஸ் சால்வ் ஆகாது, அதனால பேரை தொடாதீங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த பேர்ல தான் இப்போ அந்த ஆக்ட் பேர் மாற்றப்படல. இப்பயுமே வந்து ஆக்ட் வந்து வக்ஃப் 2025 தான், இந்த அமெண்ட்மெண்ட் பில் தான், அதனால பேர் மாற்றப்படல. அது மெயின் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே. ஸோ ஏற்றுக்கப்படலைன்னு சொன்னது ஒரு தப்பு. அப்புறம் டைம் டியூரேஷன்லாம் கேட்குறாங்க, ஒரு 6 மாதம் டைம் கொடுவாங்க, இல்லை இன்னொரு 6 மாதம் வேணுங்கிறாங்க, அப்போ இன்னொரு 6 மாதம் ஆட் பண்ணப்படுது. 1 இயரை வந்து 2 இயர்ஸ் ஆக்கணுன்றாங்க, 2 இயர்ஸ் ஆக்கப்படுது. இந்த மாதிரி பல டைம் டியூரேஷன்ஸும் மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு தான் கேட்டீங்கன்னா இல்லை, ஏகப்பட்டதுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. இப்போ அடுத்து வரப்போற இந்த 4 பாயிண்ட்ல அது ஒரு முக்கியமான பாயிண்ட், அதை எடுத்து என்னன்னு பார்ப்போம். ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டை பார்த்துருவோம்.
கேட்பது இந்த திருத்தம், இன்னைக்கு கொண்டு வரப்பட்டக்கூடிய திருத்தம் இஸ்லாம் மதம் பற்றியோ இஸ்லாம் மத வழிபாட்டு முறை பற்றியோ எங்கேயா பேசுதா? சொத்து நிர்வாகம் பற்றி மட்டும் பேசுதா?
அதாவது இந்த சொத்து நிர்வாகம் முழுக்க முழுக்க பள்ளிவாசல் சார்ந்தது தானே. ஏன்னா பள்ளிவாசலே இருக்க இப்போ இன்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டத்தின் மூலம் அரசு எடுத்துக்கொள்ளும் இந்த நிலங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலங்களில் நிறைய பள்ளிவாசல் தர்காக்கள் இருக்கு.
ஆமாம், அரசு எடுத்துக்கொள்ளும் எங்க சொல்லப்பட்டிருக்கு?
வேற என்ன இருக்குது அதில்?
இல்லை, நீங்கள் எனக்கு தெரியாது.
வக்ஃப் பை யூசேஜ்ன்னு இருக்கு. அதை வந்து இனி என்னவா எடுத்துக்குவாங்க?
ஸோ இதில் அவர் சொல்றார் இல்லையா, வக்ஃப் பை யூசேஜ் ஒன்று இருக்குது, அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா. அந்த வக்ஃப் பை யூசேஜ் என்னன்றதை ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். ஸோ வக்ஃப் பை யூசேஜ் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஓனர் மட்டுமே வக்ஃப் கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து 2013 அமெண்ட்மெண்ட் கொண்டாங்க. அந்த அமெண்ட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஓனர் மட்டும்தான் வந்து வக்ஃப் கொடுக்கணும்னு இல்லை, ரொம்ப காலங்களாக யூசேஜ் பண்றது மூலமா கூட அவங்களுக்கு அந்த உரிமை கிடைச்சிருது. என்ன உரிமை கிடைச்சிருதுன்னா வக்ஃப் கொடுக்குற உரிமை கிடைச்சிருது அப்படின்னு சொல்லி அமெண்ட்மெண்ட் கொண்டாங்க. அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் ஏக்கர் வந்து வக்ஃப் பை யூசேஜ் மூலமா Waqf போர்டு கிட்ட வருது, வக்ஃபா மாறுது, 20 லட்சம் ஏக்கர். ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வக்ஃப் யூசேஜ்ங்கிறது வந்து இப்போ திருப்பி 2020 என்ன பண்ணா ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதாவது யூசேஜ் மூலமாவே உங்களுக்கு வந்து வக்ஃப் கொடுக்குற உரிமை கிடையாது. நீங்க ப்ராப்பர்ட்டியோட ஓனரா இருந்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்ஷிப் டாக்குமெண்ட் இருந்தா மட்டும்தான் நீங்க வக்ஃப் கொடுக்க முடியும். யூசரா இருந்துட்டு உங்களால வந்து வக்ஃப் கொடுக்க முடியாது. இப்போ மாத்திருக்காங்க. இப்போ அதான் அவர் மென்ஷன் பண்ணி என்ன சொல்றாருன்னா, வக்ஃப் யூசேஜ்ங்கிறது என்னது, அது வந்து எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறாரு. ஸோ இதுல வந்து இப்போ சட்டத்திலேயே என்ன பண்றாங்கன்னா மென்ஷன் பண்றாங்க, நான் அதை காமிக்கிறேன். ஸோ 2025 உள்ள clause, provided that the existing Waqf by user properties registered on or before the commencement of the Waqf Amendment Act 2025 as Waqf by user will remain as Waqf properties. இதான் முக்கியமான பாயிண்ட். அதாவது என்னன்னா, அந்த 20 லட்சம் ஏக்கர் வக்ஃப் பை யூசர்னு சொல்லி இருக்கிற 20 லட்சம் ஏக்கர் அளவுள்ள ஒரு 4 லட்சம் ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டி என்ன சொல்றாங்கன்னா it will remain as Waqf properties. அப்போ இந்த 2025 ஆக்ட் பண்றதுக்கு முன்னாடி 20 லட்சம் ஏக்கர் இருக்கு, அது அப்படியே தான் இருக்க போகுது unless there is a dispute or it is government property அப்படிங்கிறாங்க. ஸோ கோர்ட்ல ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருக்கு, ட்ரிபியூனல் ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருக்கு, இல்ல கோர்ட்ல ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொன்னா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இருக்கு, இல்ல டிஸ்பியூட் இருக்கு, இந்த மாதிரி காரணங்கள் இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து அதுவுமே என்ன பண்ணப்படுவாங்கன்னா அதை விசாரணை பண்ணி கோர்ட்ல கேஸ் நடத்தி அப்புறம் முடிவு பண்ணுவாங்க யாரோட ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு. இந்த பிரச்சனைகள் இல்லாத, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இல்லாத, டிஸ்பியூட் இல்லாத, கேஸ் நடந்துட்டு இருக்காத எந்த ப்ராப்பர்ட்டியுமே என்ன பண்ண போறது இல்லைன்னா, இப்போ நான் வந்து 2025 மாத்திட்டேன், யூசர் மூலமா வந்து ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப் போகாது, நீங்க தான் அந்த ப்ராப்பர்ட்டி ஓனரே கிடையாது, உங்களுக்கு தான் அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப் டாக்குமெண்ட் இல்லையே, அதனால உங்களுக்கு யூசேஜ் மூலமா போகப்பட்ட ப்ராப்பர்ட்டி திரும்ப எடுத்துக்கோன்றது கிடையாது. அதுதான் மென்ஷன் பண்ணிருக்காங்க எக்ஸ்பிளிசிட்டா, it will remain அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஃபண்டமெண்டலாக ஃபேக்சுவலாகவே அவர் சொன்னது வந்து எரர். ஸோ அடுத்து வந்து ட்ரிபியூனல் not final அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்குமெண்ட் போது நான் அதை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிடுறேன். ஏன்னா ரெண்டு முன்னாடி ஒரு தடவை பேசுவோம், அப்படி திருப்பி டைவர்ட் ஆகி வேற எங்கேயோ போயிடுவாங்க, திரும்ப இந்த பார்ட்டிக்கே வருவாங்க. ஸோ ட்ரிபியூனல் வந்து ஃபைனல் அத்தாரிட்டி கிடையாது, இப்பயே நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகலாமேன்னு ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பாங்க ரொம்ப நேரம் ரெண்டு பேரும். ஸோ அந்த வீடியோ நான் ரெண்டு கிளிப்புமே ஒரு தடவை ரெண்டு கிளிப்பையும் ப்ளே பண்ணுறேன், அதுக்கப்புறமா நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நோ நோ நோ, இதுக்கு முன்னாடி அதை கோர்ட்டுக்கு போய் தடுக்க முடியுமா முடியாதா?
இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு உங்களுக்கு தெரியும்? 40ல முடியாது. நான் வரேன், எப்படி நான் வரேன், நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் என்ன சொல்லியிருக்கேன்.
அவர் நேற்று பார்லிமெண்ட்ல என்ன சொன்னாரு? பார்லிமெண்ட்டையே வக்ஃப் போர்டுங்கிறாங்க, வக்ஃபு இடங்கிறாங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமா, டிஸ்பியூட்ல இருக்குது, அது இன்னும் முடிவாகல, டிஸ்பியூட்ல இருக்குது.
அப்படின்னா சுப்ரீம் யார் ஆயிடுது? இல்ல,
ட்ரிபுனல்ல யார் இருப்பா, போர்டுல யார் இருப்பா?
யார் இருப்பா?
நீங்களே போர்டு, நீங்களே ட்ரிபுனல்.
ட்ரிபியூனல் வந்து சுப்ரீம் அத்தாரிட்டியா? அதுக்கு மேல கோர்ட்டுக்கு யார் போனது இல்லையா?
ஆஹா, இதுக்கு அப்புறம் போனோம் எங்க யார் ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி கேட்டுங்க சார்.
இன்னும் கிடையாது. அதுதான் தப்பு பண்றீங்க போய்.
நான் சொல்றேன்,
அதுதான் இதுக்கு முன்னால பல கேஸ் சொல்ல முடியும். ட்ரிபியூனல் ஒன்று சொன்ன பிறகு கோர்ட்டுக்கு போனா பல கேஸ் நான் சொல்றேன் உங்களுக்கு.
அதான் சொல்றேன்.
ஸோ இப்போ பார்ட் 2வையும் பார்த்துருங்க, நம்ம சேர்த்தே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன்.
இல்ல முன்னாடி தெரியும் எப்படின்னா, நீங்க வந்து என் இடத்த வந்து உங்க இடம் சொல் வக்ஃபு இடம் சொல்லிட்டீங்கன்னா நான் விற்க முடியாது, போக முடியாது, நான் என்ன பண்ணுவேன் முதல்ல? அது முடிவாயிருதே. இதை தானே அந்த செக்ஷன் 40 சொல்லுது. போர்டு தீர்மானிச்சா ஃபைனல், அதற்கு மேல ட்ரிபியூனல், அதற்கு மேல கோர்ட். உங்களுக்கு தெரியும் இது முடியறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும். அப்ப அவன் வந்து சோலி முடிஞ்சு வச்சு.
இப்பவும் அப்படித்தானே?
இல்ல நேரா நான் கோர்ட்டு போக முடியுமே?
இப்ப
என் இடத்த எங்க அண்ணனே சண்டைக்கு வருவான் சார். என் இடத்த நீங்க வக்ஃபு சண்டைக்கு வரணும், எங்க அண்ணனே சண்டைக்கு வருவான்.
அதாவது
நான் நேரா கோர்ட்டுக்கு போவேன். இங்க நான் போர்டுக்கு போகணும், ட்ரிபியூனலுக்கு போகணும், அப்புறம் கோர்ட்டுக்கு போகணும்.
இப்பவும் அப்படிதான். அதாவது இப்பவும் போய் ட்ரிபியூனல்ல போனாலும் ட்ரிபியூனல்ல போனா முடிஞ்சது, சொன்னது சொன்னதுதான் ஒரு விஷயத்தை பரப்புறாங்க. இல்ல, ஏற்கனவே கோர்ட்டுக்கு போக முடியும், சேலஞ்ச் பண்ண முடியும்.
ட்ரிபியூனலுக்கு அப்புறம் கோர்ட்டுக்கு போக முடியும். அதை தான் சொல்லுவேன்.
அப்படி ஒரு வழிமுறை இருக்குல்ல.
ஆமா, அதுக்கு இப்ப நேரடியா இந்த
அப்புறம் எதுக்கு இந்த திருத்தம் கேள்வி இருக்கு?
ஸோ இப்போ நான் வந்து கொஞ்சம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவர் கேட்குறாரு ட்ரிபியூனல் முடிச்சுட்டு கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்னு கேட்குற. அப்படி Rangaraj Pandey அவர்கள் சொல்றாரு, ஆமா போக முடியாது அப்படிங்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆயிருதுன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. என்ன ஆயிடுறாங்கன்னா, இல்லை நான் வந்து என்ன பண்ணணும்னா ட்ரிபியூனல் போயிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கோர்ட்டுக்கு போக முடியும், டேரெக்டாக கோர்ட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்குமெண்ட் போகுது. ஸோ அல்டிமேட்டாக ரெண்டாவது பார்ட்டில் ஃபர்ஸ்ட் பார்ட் ரெண்டையும் சேர்த்து இந்த இன்டர்வியூலேருந்து நம்மளுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ட்ரிபியூனல் போயிட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டு போகலாங்கிற ஆப்ஷன் இருந்ததுன்னு சொல்லிட்டு இவரும் சொல்றாரு. யாரும் சொல்றா, Aloor Shanavas அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க முன்னாடியும் உங்களால கோர்ட்டுக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துக்க முடியும், ட்ரிபியூனல் பிடிக்கலன்னா நீங்க கோர்ட்டுக்கு போகலாம். இப்போ என்ன மாறி இருக்குன்னு சொல்லிட்டு Rangaraj Pandey அவர்கள் மீன் பண்றாருன்னு சொன்னா, முன்னாடி நான் ட்ரிபியூனல் போயிட்டு கோர்ட்டு போகணும், அது டிலேயா இருக்கும், ரொம்ப எனக்கு டைம் கன்சியூமிங், ஏன்னா ட்ரிபியூனல் நீங்க தான் இருப்பீங்க, அதெல்லாம் முடிச்சு நான் போகணும். இப்போ நான் டேரெக்டாவே கோர்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற அப்படி. இதுதான் இப்போ இதுல இருந்து பொதுவாக நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கோங்களேன். ஆனா என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இதுல 2-3 விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ட்ரிபியூனல் கோர்ட் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்க போயிட்டு என்ன ஆர்கியூ பண்ணுவாங்க? ட்ரிபியூனல்லையும் போயிட்டு கோர்ட்லையும் போயிட்டு நம்ம என்ன ஆர்கியூ பண்ணுவோம்? இது இந்த சட்டப்படி இது தப்பு, இல்லை இது இருக்கு அப்படி தான் ஆர்கியூ பண்ண போறோம். அதுல ஒரு செக் இருக்கு. என்ன செக் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 2013 ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, செக்ஷன் 108ன்னு ஒரு அமெண்ட்மெண்ட். அந்த அமெண்ட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, this 108A, 108ல section A add பண்ணிட்டு, this provision of this act shall have overriding effect notwithstanding anything inconsistent therewith contained in any other law for the time being in force or in any instrument having effect by virtue of any law other than this act.
ஓவர் ரீடிங் எஃபெக்ட். அப்போ இந்த சட்டத்தில் ஒரு பாயிண்ட் சொல்லப்பட்டிருக்கு, இன்னொரு சட்டத்தில் இன்னொரு பாயிண்ட் சொல்லப்பட்டிருக்கு, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒன்று முரணா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் சப்போஸ். அப்போ வந்து கோர்ட்டுக்கு போய் நம்ம ஆர்கியூ பண்ண போறோம்னு சொன்னா, இவரு இந்த மாதிரி சொல்றாரு, வக்ஃப் ஆக்ட இது சொல்லுது, இன்னொரு ஆக்ட்ல இது சொல்லுது, நான் எதை வந்து முக்கியத்துவம் எடுத்துக்கணும், எதை நான் ஃபாலோ பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இந்த வக்ஃப் ஆக்ட் வந்து ஓவர் ரீட் எஃபெக்ட் கிடைச்சிரும். இதுதான் வந்து பிரதானமான ஆக்ட் ஆயிடுது. மொத்த எல்லா லாவோட இதுக்கு வந்து ஓவர் ரீடிங் எஃபெக்ட் கிடைக்கும். Insertion of section 108A act to have overriding effect. இந்த மாதிரி மற்ற ஆக்டோட இதுக்கு ஓவர் ரீடிங் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து 2020 எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய பாதகம். ஏன்னா ஓவர் ரீடிங் எஃபெக்ட் இருக்கும்போது மற்ற சட்டத்திட்டங்களை தாண்டி இது போகும்போது அந்த கோர்ட்ல வந்து கேஸுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காது. 1st point. சரி, இதுக்கு அடுத்து நம்ம வருவோம். ட்ரிபியூனல் தான் வந்து ஃபைனல் அத்தாரிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரிபியூனல் தான் ஃபைனல் அத்தாரிட்டின்னு ஏகப்பட்ட இடத்துல மென்ஷன் பண்ணிட்டே வராங்க. ஸோ அவர் கேட்கிற ட்ரிபியூனல் ஃபைனல் அத்தாரிட்டி, ட்ரிபியூனல் ஃபைனல் அத்தாரிட்டினா ஆமா ட்ரிபியூனல் தான் ஃபைனல் அத்தாரிட்டி இருந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கு எங்கெல்லாம் சொல்றேன், செக்ஷன் 55A இது வந்து 2013 அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்த விஷயங்கள். என்ன கொண்டு வந்திருக்காங்க கேட்டீங்கன்னா, இந்த ப்ரொவைடட் தேர் வேர் சீஃப் ஒரு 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 பாயிண்ட்ஸுக்கும் அவங்க வந்து ட்ரிபியூனல் ஃபைனல் அத்தாரிட்டி சொல்றாங்க. இப்போ ட்ரிபியூனல்னா ஒட்டுமொத்தமா ட்ரிபியூனல் இல்லாம ஒரு ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ஸுக்கு நான் ஒட்டுமொத்தமா என்னன்றது அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ்ல சொல்றேன். So chief executive unable to டிசைடுன்னு வரும்போது அந்த மாதிரியான கேஸ்ல வந்து he may refer dispute to the tribunal and the decision of the tribunal thereon shall be final. இந்த பாயிண்ட்டும் வந்து ட்ரிபியூனலுக்கு வந்து ஃபைனல் அத்தாரிட்டி இருக்கிற மாதிரி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குது. அதனால இது ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இது 2025 அமெண்ட்மெண்ட்ல இந்த 55A remove பண்ணிடுறாங்க. இது ஒரு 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 பார்ட் ஆஃப் the act வச்சுக்கோங்களேன். அடுத்தது என்ன பண்றாங்கன்னா செக்ஷன் 73. செக்ஷன் 73 என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் வாசிக்கிறேன். Any bank or other person who is ordered under subsection 1 to make any payment may within 30 days from the date of the order prefer an appeal against such an order in the tribunal and decision of the tribunal on appeal shall be final. அப்போ வந்து ட்ரிபியூனல்ல இருந்து ஒரு ஆர்டர் வந்து பேங்கையோ இல்லாட்டி ஏதோ ஒரு பர்சனையோ பணம் பே பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்கன்னு சொன்னா அந்த order decision of the tribunal on appeal shall be final. So இது என்ன இன்டர்பிரேஷன் கொடுக்குதுன்னா ட்ரிபியூனல் தான் ஃபைனல், இதுக்கு மேல நீங்க எதுவும் பண்ண முடியாதுன்னு ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்குது. அதையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா ரிமூவ் பண்ணிடுறாங்க. 2025 ட்ரிபியூனல் தான் ஃபைனல்ங்கிறது எடுத்துறாங்க. சரி, இதையும் தாண்டி நான் என்ன கேட்கறேன்னு சொன்னா, இப்போ Rangaraj Pandey அவர்கள் சொல்லியிருப்பாரு, நான் வந்து நேரடியா இப்போ நான் போகலாம்ல, முன்னாடி நான் போக முடியாது, இப்போ நான் நேரடியாக போகலாம்லங்கிறார் இல்லையா? அது என்ன பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா, இப்பயுமே வந்து நீங்க வந்து போர்டு போயிட்டு ட்ரிபியூனல் போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கோர்ட்டுக்கு போக முடியும். எப்போ டைரக்டா போக முடியும்னு கேட்டிங்கன்னா, ட்ரிபியூனல் வந்து ஃபங்க்ஷன் ஆகலைன்னா, provided that if there is no tribunal, section 83ல if there is no tribunal or the tribunal is not functioning, any aggrieved person may appeal to the high court directly. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நீங்க வந்து ஒரு போர்டுல இருந்து ஒரு தீர்ப்பு வருது, அந்த தீர்ப்பு அகேன்ஸ்டா ட்ரிபியூனல் அப்பீல் பண்றோம், அந்த ட்ரிபியூனல்ல ஒரு தீர்ப்பு வருது, அந்த தீர்ப்புல பிரச்சனை இருக்குன்னு சொன்னா ஹைகோர்ட் போலாமா வேணாமாங்கிறது அடுத்த கேள்வி. Aloor Shanavas என்ன சொன்னா ஹைகோர்ட் போலாம்னு சொன்னாரு, Rangaraj Pandey அவர்கள் ஹைகோர்ட் போலாம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுக்குள்ள என்ன ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா, நான் இப்போ டேரக்டா போக முடியும், முன்னாடி டேரக்டா போக முடியாது சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இதுல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ட்ரிபியூனல் ஒர்க் ஆகலைன்னா, ட்ரிபியூனல் ஃபங்க்ஷனிங்கா இல்லைன்னு சொன்னா, இல்ல ட்ரிபியூனலே இல்லைன்னு சொன்னா, நீங்க ட்ரிபியூனல் முடிச்சதுக்கு அப்புறமா தான் அடுத்த உங்களுக்கு ரெமெடின்னு இருக்குது. அப்போ அப்படி இல்லைன்னா என்னதான் பண்ணுவாங்க? ரெமெடியே இல்லாம இப்போ ட்ரிபுனலுக்காக வெயிட் பண்ணுவாங்க, இல்லை ட்ரிபுனல் ஃபங்க்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பிரச்சனையை எடுத்து விடணுங்கிறதுக்காக இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா செக்ஷன் 83B subsection 2ல வந்து என்ன இன்க்ளூட் பண்ணிருக்காங்கன்னா, ட்ரிபுனல் இல்லைன்னா ஒர்க் ஆகலைன்னு சொன்னா நீங்க டேரக்டா ட்ரிபுனலுக்காக வெயிட் பண்ணாம நீங்க நேரடியாக ஹைகோர்ட் போகலாம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ ட்ரிபுனல் ஒர்க் ஆயிட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? ட்ரிபுனல் ஒர்க் ஆயிட்டு இருந்துச்சுன்னா, ஃபங்க்ஷனிங்காக இருந்துச்சுன்னா ட்ரிபுனல்ல நீங்க ஆர்டர் வாங்கிட்டு தான் ஹைகோர்ட் போகணும். இப்போ முன்னாடி ஹைகோர்ட் போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல தான் ஒரு ட்விஸ்ட் நான் அடுத்து சொல்றேன். இது வந்து செக்ஷன் 83ல கிளாஸ் 9 அதில் தெளிவாக போட்டிருக்காங்க. 1995 ஆக்ட் இது 2013 உள்ள அமெண்ட்மெண்ட் இல்லை, ஏன்னா 1995 இந்த இது இருந்திருக்கு ஒரிஜினல் ஆக்ட்ல. No appeal shall lie against any decision or order whether interim or otherwise given or made by the tribunal. So tribunal கொடுக்குற ஆர்டருக்கு அகேன்ஸ்டா அப்பீலே நீங்க போக முடியாது. அப்போ இவ சொல்லிட்டு இருந்தேன் ட்ரிபுனல் தான் ஃபைனல் தேடி இல்லையே கோர்ட்டுக்கு போகலாம் கோர்ட்டுக்கு போகலாம் சொல்லிட்டு இருந்தேன் அப்படி இல்லையா? செக்ஷன் 1995 உள்ள ஆக்ட்ல செக்ஷன் 83ல தெளிவாக போட்டிருக்கு, நீங்க அப்பீல் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கோர்ட்ல கேஸே நடக்கலையா, நீங்க கோர்ட்ல போய் சேலஞ்ச் பண்ணலாமே, அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் அப்படி இல்லையா? அதுதான் கீழே உள்ள வேற. அதாவது provided that High Court may on its own motion or on the application of the board or by any person aggrieved call and for examine the records relating to any dispute, question or any other matter which has been determined by the tribunal. இப்போ என்ன சொல்றாங்கன்னா நீங்க கோர்ட்டுக்கு போகலாம், நான் கோர்ட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்றேன். முதல்ல என்ன சொல்லிட்டேன், அப்பீல் போக முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாவது பேர்ல என்ன சொல்றேன்னு சொன்னா கோர்ட்டா வாலண்டியரா என்ன பண்ணலாம்னா முடிவெடுக்கலாம். எப்போ முடிவெடுக்கலாம்? நீங்க யாராவது அப்ளை பண்ணலாம், ட்ரிபுனல் அப்ளை பண்ணலாம், யாராவது பாதிக்கப்பட்ட நபர் அப்ளை பண்ணலாம். அவங்க சேலஞ்ச் பண்ணாங்கன்னு சொன்னா நான் வந்து கோர்ட்டோட டிஸ்கிரிஷன்ல அதை வந்து என்ன பண்ணலாம்னா அந்த கேஸ் எடுத்து நடத்தலாம், அந்த ஆர்டரை வந்து என்ன பண்ணலாம்னா திருத்தலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுல இது ரெண்டுத்தும் முரணா இருக்கு இல்லையா? அப்பீல் பண்ணக்கூடாது, நோ அப்பீல் ஷேர் லைன் போட்டிருக்காங்க. அதே சமயத்துல வந்து என்ன போறாங்கன்னு சொன்னா அக்ரீவ்டு அதெல்லாம் பண்ணாங்கன்றாங்க இல்லையா? ஸோ இதை வந்து என்ன பண்ணாங்க, 2025 ஒரு திருத்தம் பண்றாங்க. இது என்ன இந்த ரெண்டு கான்ட்ரடிக்டரியா இருக்குன்றது நான் அடுத்த ஸ்லைட்ல விளக்குறேன். ஸோ 2025 என்ன பண்ணணும், any person aggrieved by the order or the tribunal may appeal to the High Court within a period of that 90 days. அப்ப இங்க நோ அப்பீல் இருக்கிறத இந்த செக்ஷன் 9 என்ன பண்ணிட்டாங்கன்னா மே அப்பீல் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இது வந்து இப்போ 2025 என்ன அமெண்ட்மெண்ட்னு சொன்னா உங்களுக்கு ட்ரிபியூனல் இருக்க ஆர்டர் பிடிக்கலன்னு சொன்னா, ட்ரிபியூனல் இருக்க ஆர்டரோட உங்களுக்கு முரண் இருக்குன்னு சொன்னா நீங்க அப்பீல் பண்ணலாம் ஹைகோர்ட்டுக்கு. முன்னாடி அப்பீல் பண்ண முடியாது. அப்ப என்ன வழக்கம் இருக்கு, ஹைகோர்ட்ல தான் நடந்துட்டு இருக்கு, நிறைய கேஸ் கோர்ட் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா? அது என்னன்னு கேட்டீங்கன்னா அப்பீலுக்கும் இவங்க கொடுத்துருக்க கிளாஸுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அப்பீல்னா உங்களோட ரைட், உங்களோட உரிமை. நீங்க வந்து ரைட் ராயலா கேட்கலாம், எனக்கு இந்த தீர்ப்பு பிடிக்கல, எனக்கு இந்த தீர்ப்பை வந்து மறு விசாரணை பண்ணுங்கன்னு மேல் கோர்ட்ல நீங்க கேட்கறது. இதுக்கு முன்னாடி 1995 இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு டிஸ்கிரிஷனரி பவர் கோர்ட்டுக்கு. உங்க எடுக்கலாம், எடுக்காம இருக்கலாம், நீங்க ரெக்வெஸ்ட் பண்ணலாம், இது உங்களோட ரைட்டு கிடையாது. அப்புறம் இது வந்து next legal step in hierarchy. இது வந்து ஒரு சூப்பர்வைசரி ரிவ்யூ மாதிரி கேரண்டீடா வந்து பண்ணணும். உங்களுக்கு இதுதான் ஃபைனல் கிடையாது, இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மா உங்களுக்கு ஒரு லீகல் டிஸ்கோர்ஸ் இருக்குன்றது கன்ஃபார்ம் கிடையாது, கேரண்டீட் கிடையாது, டிஸ்கிரிஷன். ஸோ இதுதான் டிஃபரன்ஸ். ஸோ முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ட்ரிபியூனல் தான் ஃபைனல், ஆனால் ஒரு சின்ன ஆப்ஷன் இருந்துச்சு, நீங்க போய் ஹைகோர்ட்ல முறையிடலாம். இப்போ என்ன மாத்திருக்காங்கன்னு சொன்னா ட்ரிபியூனல் ஃபைனல் கிடையாது, அதுக்கப்புறமா நீங்க கோர்ட்ல அப்பீல் பண்ணலாம், அது உங்களோட லீகல் ரைட்டு, உங்களோட உரிமை, நீங்க அப்பீல் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 1995ல இருந்து 2025க்கு 30 வருஷத்துக்கு வந்து கோர்ட்டுக்கு போற உரிமை, லீகல் ரைட் கிடையாது. அப்போ இந்த ஃபுல் ஆர்குமெண்ட்ல Aloor Shanavas ஆர்கியூ பண்ணிட்டே இருக்காரு இல்லையா, ட்ரிபுனல் தான் ஃபைனல் அத்தாரிட்டி இல்லையா, ட்ரிபுனல் ஃபைனல் அத்தாரிட்டி இல்லையா, கோர்ட் இருக்கே கோர்ட் இருக்கேன்னு சொல்றாங்களா, அது தப்பு. மற்ற எல்லா இதுலையும் அப்படி கிடையாது இல்ல, யாரா இருந்தாலுமே கோர்ட்டுக்கு போறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்கு இல்லையா, அந்த உரிமை இப்பதான் வந்து 2025 நிலைநாட்டியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கடைசி பாயிண்ட் போகலாம், அந்த உமன் மெம்பர்ஸ் பத்தி.
இல்லை சார், நீங்க ட்ரிபிள்
அதிகாரப்படுத்த இப்ப 2 பெண்களை வந்து கட்டாயமா கொண்டு வரணும் அப்படின்னு பிஜேபி சொல்லுது.
இஸ்லாமிய பெண்கள் தானே, என்ன பிரச்சனை?
இஸ்லாமிய பெண்கள் தான் இருக்காங்களே தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில்.
ஏன் என்ன பிரச்சனை?
இப்ப 2 எக்ஸிஸ்டிங்ல 2 மெம்பர் இருக்காங்க.
அப்ப இருக்கிறது தானே கொண்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை சார்?
இருக்கிறத எப்படி கொண்டு வர முடியும்?
ரெண்டு பெண்கள் இருக்கிற சார், ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்கல்ல, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தடை இருந்தா எப்படி வர முடியும்? இருக்கிறாங்க. வக்ஃப் போர்டு சேர்மனாவே பெண் இருந்திருக்காங்க, வக்ஃப் போர்டு அமைச்சராகவே பெண் இருந்திருக்காங்க.
என்ன பிரச்சனை? ஃபாத்திமா பீவி இருந்திருக்கிறாங்க, ஓகே, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனை இல்லை.
அப்ப இருக்கிறது கொண்டு தான் என்ன?
ஆனா நீங்க அது என்ன
ரெண்டு பெண்களை கொண்டு வர சொன்னாங்க, ரெண்டு பெண்கள் ஏற்கனவே இருக்கிறாங்க, அப்ப நீங்க வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு?
அதுதாங்க இருக்கிறது ஒன்றை வந்து நீங்க ஏன் வந்து இல்லாத மாதிரி காட்டுறீங்கன்னு கேட்குறேன்.
சட்டமாக்குறது தானே.
திருத்தம் ஏன் கொண்டு வரணும்?
இந்த ரெண்டு வந்து வாய்ப்புல வந்தது, இந்த ரெண்டு வந்து வாய்ப்புல வந்தது, இப்ப மேண்டேட் ஆக்குறாங்க.
அப்ப தடை இல்லைல்ல, வாய்ப்புல வரல, இருக்கு. அது மாதிரி இதுவரைக்கும் அந்த பெண்களுக்காக கூட ஒரு துரும்ப கூட கிள்ளிப்படாத கட்சி, எந்த அதிகார மட்டத்திலையும் பெண்களை கொண்டு உட்கார வைக்காத கட்சி, இங்க வந்து அந்த ஆட்சி வந்து 2 பேர் நாங்கள் கட்டாயம் கொடுப்போம்னு சொல்லுதுன்னா அதனுடைய நோக்கம் என்ன?
மேண்டேட்
அதுதான் கேள்வி.
நீங்க தான் சொல்லணும்.
ஸோ இந்த ஆர்குமெண்ட் எப்படி போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து கேட்குற அப்படி 2 பெண்களை வந்து கட்டாயமாக இந்த போர்டில் கொண்டு வரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் ஆலோசனை சொல்கிறாருன்னா இருக்குல்ல, ஆல்ரெடி இருக்குல்லங்கிறது. அப்போ திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த ஆர்குமெண்ட் எப்படி இருக்குன்னா, நாங்கள் நடைமுறையில் வச்சிருக்கிறோம், நீங்கள் எதுக்கு அது சட்டமாக்குறீங்க அப்படின்றது அவரோட கேள்வி. அப்போ இவர் என்ன கேட்குறாருன்னா, சட்டமாக்குறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ இதில் என்ன ஒரு பேசிக்காக 2 பேர் ஒத்துக்கிட்டாங்க, இல்லாட்டி நம்மளுக்கு என்ன புரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ இதுக்கு முன்னாடி வந்து 2 பெண்கள் போர்டில் இருந்தாங்க, ஆனால் சட்டத்தின் காரணமாக இல்லை, இவங்களா வாலண்டியரா இருந்தாங்க. அதுவும் அவர் கேட்பா அப்படி Rangaraj Pandey அவர்கள் வாய்ப்புனால அவர் இருந்தாங்க, இப்போ சட்டபூர்வமா ஆக்குறாங்க. அப்போ ஒரு ஆலோசனை சொல்லுவார், இல்ல வாய்ப்புனால இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்படி அது ஏன்னு அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாராங்கிறது எனக்கு தெரியல. ஆனா என்ன கான்செப்ட்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அப்போ இவர் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, ஆலோசனை என்ன சொல்லுவாருன்னா, நீங்க சட்டத்துல வந்து கட்டாயமா பெண்கள் வரணும்னு சொல்றது எதுக்காகன்னு சொன்னா, நாங்க ஏதோ பெண்களுக்கு அகைன்ஸ்ட் இருக்க மாதிரியும் நீங்க தான் வந்து பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்குற மாதிரி நீங்க ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்றீங்க, அதுதான் உங்களோட நோக்கமா இருக்குங்கிறது தான் அவருடைய சொல்ல வர்ற பாயிண்டா புரியப்படுது. அப்போ இது நம்ம எடுத்து படிச்சு பார்த்தா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த 2025 மட்டும் இல்ல, 2023லயே பெண்கள் வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் வந்து இதுல ட்விஸ்ட். ஸோ 2023 அமெண்ட்மெண்ட் செக்ஷன் 14 என்ன போட்டிருக்காங்கன்னா, provided further that at least 2 members appointed on the board shall be women. அப்போ 2013 சட்டத்தில் கொண்டு வந்துச்சு. அப்போ இவங்க நடைமுறையில் இருக்கிறத பிஜேபி வந்து ஒரு பெர்செப்ஷனுக்காக சட்டத்தில் கட்டாயமாக்கப்படுறாங்கிறது இல்லை, 2013 இருந்துச்சு. அப்புறம் அவர் கேட்கிறாரு, அப்போ ஏற்கனவே இருக்குது, அது எதுக்கு நீங்க திருத்தம் கொண்டுறீங்க? இல்லாத ஒண்ணு தானே நீங்க திருத்தம்னு கொண்டு வர முடியும், இருக்கிற ஒன்னையே வந்து நீங்க எப்படி திருத்தம்னு கொண்டு வர முடியும்ன்ற கேள்வி கேட்கிற. அப்படி அது எதனாலனா, இந்த போர்டோட காம்போசிஷன் இருக்கு இல்லையா, இந்த போர்டுல இது ஒண்ணு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செக்ஷன் 14ங்கிறது போர்டோட காம்போசிஷன் பத்தி ஃபுல்லா இருக்கிறது. அதுல இந்த பாயிண்ட் மாத்தப்படல, ஆனா மத்த ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் மாத்தப்பட்டிருக்கு. அப்ப அந்த மாத்தப்பட்ட பாயிண்ட் இருக்கிறதுனால இந்த மொத்தமா இது எல்லாத்தையுமே அதை திரும்ப எல்லா காம்போசிஷனுமே என்ன பண்றாங்கன்னா அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வராங்க. அதுதான் புதுசா நடந்திருக்கு. ஸோ புதுசா நடந்தது இந்த உமன் ஆட் பண்ணது ஆல்ரெடி இருந்திருக்கு. இதை கட்டாயமாக போர்டில் 2 உமன் இருக்கணுங்கிறது ஏற்கனவே இருந்துச்சு. ஆனால் மற்றதெல்லாம் சேஞ்ச் பண்ணணுங்கிறதுனால அந்த அமெண்ட்மெண்ட்ல இதுவும் சேர்ந்து வந்திருக்கு. இதுதான் வந்து லீகலாக உள்ள பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு 4 விஷயங்கள், இது கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயங்கள் தான். அதனால இது மிஸ் ஆனது வந்து என்ன கிடையாதுன்னா யாரோட தப்பு கிடையாது. ஆனால் இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதோட புரிதலில் ஒரு சின்ன சின்ன என்ன சொல்றது முக்கியமான பாயிண்ட்ஸ் மிஸ் ஆச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி இது கேஸ் ஸ்டடி ஃபுல்லாக படித்ததுனால எனக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸ் டெஃபினட்டாக மார்க் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இது உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு, உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இதை எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. வேறு ஏதாவது இருந்துச்சுனாலும் உங்கள் கமெண்ட்ஸ் நீங்கள் பதிவிடுங்க. மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிசி வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.